Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வரி அறிமுகம், நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் ஆயிரக்கணக்கான சாரதிகளுக்கு அபராதம் வெளியான காரணம். நாடாளுமன்ற அமர்வு தொடர்பான முக்கிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் பரபரப்பு சம்பவம். விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது, வெளியான காரணம். பெண்களை ஏமாற்றிய முன்னாள் படை அதிகாரிக்கு நேர்ந்த கதி. கிராம உத்தியோகத்தர்களின் வேலை நிறுத்த போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இன்றைய காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அடுத்த ஆண்டில் வருமான இலக்கினை அடைவதற்கு உதவக்கூடிய பிரதான வருமான வழிமுறையாக சொத்துக்கள் மீதான வரி அறவீடு செய்வதற்கு நிதியமைச்சு திட்டமிட்டுள்ளது. உருவகப்படுத்தப்பட்ட வாடகை வரி தொடர்பில் நிதியமைச்சர் ஊடாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வரி ஊடாக வருமானம் ஈட்டுவதற்கே திட்டமிட்ட போதிலும் இந்த வரி சாதாரண வருமானம் ஈட்டுவோரின் மீது சுமத்தப்படாது என தெரிவித்துள்ளது. கூடுதல் வருமானம் ஈட்டும் நபர்களை இலக்கு வைத்து இந்த வரி அறவீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடுதல் பெறுமதியுடைய சொத்துக்கள் அல்லது சமூகத்தில் செல்வந்தர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் மீது வரி அறவீடு செய்வதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தகுதியானவர்களுக்கு வரி சலுகை வழங்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு வீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு வீதமாகவும் வரி அறவீடு செய்ய உத்தேசித்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வீடுகள் மீது இவ்வாறு வரி அறவீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறும் வாகன சாரதிகளுக்கு கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதை விதிகளை மீறுதல், போக்குவரத்து சமிஞ்சைகளை கடைபிடிக்காமல் இருத்தல், தடை செய்யப்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்துதல் மற்றும் போக்குவரத்து சமிஞ்சைகளில் சிவப்பு விளக்குகளை மீறி வாகனம் செலுத்துதல் போன்ற போக்குவரத்து விதிகளை சாரதிகள் மீறி செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதற்கமைய கொழும்பு நகரில் சிசிடிவி கேமரா மூலம் அடையாளம் காணப்பட்ட போக்குவரத்து விதிகளை மீறிய நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சாரதிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து திணைக்களத்தின் சிசிடிவி கேமராக்கள் மூலம் பெறப்பட்ட காணொலி ஆதாரம் போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு நகரில் பொருத்தப்பட்டுள்ள நூற்றி ஆறு சிசிடிவி கேமராக்கள் மூலம் பொருளை, நாரகேன்பட்டி உள்ளிட்ட முப்பத்தி மூன்று பிரதான சந்திகளில் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளை அடையாளம் காணும் நோக்கில் போலீசார் விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். மஞ்சள் கோடுகளுக்கு நடுவில் தேவையற்ற சாலை கடப்புகள் காணப்படுவதும் இதன் மூலம் அவதானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற அமர்வு தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கமைய இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நாடாளுமன்றம் கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூட உள்ளதுடன் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து காலை பத்து முப்பது முதல் ஐந்து மணி வரை சுற்றுலா பயணத்துறை சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானிகளில் வெளியிடப்பட்டுள்ள ஐந்து கட்டளைகள், உரித்து பதிவு சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள், காணிகள் கட்டளை சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் மற்றும் விளையாட்டில் ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிரான சமவாய சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள் என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. மேலும் நாளை பத்தொன்பதாம் தேதி கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகள் மற்றும் தெங்கு அபிவிருத்தி சட்டத்தின் கீழ் தீர்மானம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. எதிர்வரும் இருபதாம் தேதி யுனெஸ்கோவிற்கான இலங்கை தேசிய ஆணைக்குழு சட்டம் மூலம் மற்றும் பெண்களின் வலுவூட்டல் சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேசத்தில் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாற்று பகுதியில் ஆணொருவரின் சடலம் இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரத்கம பிரதேசத்தில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டியொன்று தொடர்பில் விசேட அதிரடிப்படையினர் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருடப்பட்ட பதினோரு லட்சம் ரூபாய் பெறுமதியான முச்சக்கர வண்டியொன்று முகப்புத்தகம் ஊடாக ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவிற்கு விசேட அதிரடிப்படையின் கான்ஸ்டபிளுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ரத்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினாறாம் தேதி ரத்கம காலி வீதியில் கம்மித்தகுட பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றே அடையாளம் தெரியாத கும்பலொன்று திருடி சென்றுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசேட அதிரடிப்படை கான்ஸ்டபிள் ஒருவரை நேற்று குறித்த முச்சக்கர வண்டியுடன் கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முகப்புத்தகத்தினூடாக வெளியிடப்பட்ட விளம்பரத்தை பின்பற்றி முச்சக்கர வண்டியை கொள்வனவு செய்ததாக தெரிவித்துள்ளார். மணமகள் தேவை என பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து பல பெண்களை ஏமாற்றிய முன்னாள் இராணுவ அதிகாரியொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதேவேளை இணையம் ஊடாக பெண்கள் மோசடிகளில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அண்மையில் சுமார் நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கணனி குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. பத்திரிகையில் விளம்பரம் செய்து வாட்ஸ்அப் மூலம் புகைப்படங்கள் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொண்டு லட்சக்கணக்கான ரூபா பண மோசடி செய்யப்பட்டுள்ளது. தனது சாரதியின் பிள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறி ஒரு பெண்ணிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ மேஜரின் விளம்பரங்களில் சிக்கி ஏமாந்த பெண்களின் எண்ணிக்கை பத்து என இதுவரையில் நடைபெற்ற விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விடயத்தை இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி அதிபர் காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகளை குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது சட்டப்படி வேலையற்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சம்பளம் மற்றும் கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தால் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நபரொருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் நந்தன ரணசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.